Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக அரை கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக வந்து சமையல் சோடா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரை கப் அளவுக்கு வெல்லத்தை தண்ணியில் நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது வந்து ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. இன்றைக்கி நமக்கு வந்து தோசை மாவு பதத்தில் வந்து மாவு தேவைப்படுது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து தோசை மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இது கலந்து எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்துட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 5-6 முந்திரி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. 4-5 பாதாமையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. இது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து 7-8 உலர் திராட்சை உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 பேரிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்ட உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப நேரம் போட்டு தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் வதக்க தேவையில்லை. இப்போ இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. வச்சு மீடியம் சைஸ் ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஒரு கரண்டி மட்டும் எடுத்துக்கலாங்க. எடுத்து லைட்டாக மட்டும் இந்த மாதிரி ஊத்தாப்பு மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப தோசை மாதிரி லேசாக தேய்க்க தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இந்த சைடு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆல்ரெடி தேங்காய் துருவல் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதுவே கொஞ்சம் பெரிய சைஸில் கொஞ்சம் கெட்டியாக ஊற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். பட் இந்த மீடியம் சைஸில் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக உள்ளே வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே கோதுமை மாவில் வந்து ஒரே மாதிரி குட்டி பசங்களுக்கு ஸ்நாக் ரெசிபி செஞ்சு கொடுக்குறக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. சர்க்கரை பாகுப்பதோ கம்மிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வர இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் கீழே எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேனில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது லைட்டாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறோம், ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, அதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்காங்க. இப்போ கோதுமை மாவு உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆல்ரெடி சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம கீழே எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப நேரம் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாகி சாப்பிட்ற அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அந்த பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சா மட்டும் போதுங்க. அந்த ஒரு கம்பி பதம் பாகு பதம் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க 2 ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. லைட்டாக நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக அந்த பிசு பிசு தன்மையாக இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ இதை கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவு பால் எடுத்துக்கலாங்க. அதாவது காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக நெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் எடுக்கிறோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கலாங்க. அரை டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும் இல்லைங்களா. அப்போ வந்து நம்ம கீழே எடுத்து வச்சிடலாம். ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கையில் கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இன்னொரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பால்லேயே வந்து மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா? மாவு வந்து ஆல்ரெடி நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வெடிப்புகள் இல்லாமல் நம்ம ரெடி பண்ண முடியுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி கையில் லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது இல்லைங்களா, அவ்வளோதான். ரொம்ப போட்டு அழுத்தம் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு முன்னாடி இதில் ஏதாச்சும் டிசைன் இருந்துச்சு அப்படின்னா பார்க்குற கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா? அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லா வீட்லையுமே மோஸ்ட்லி இது வச்சிருப்போம். அதாவது ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை பஜ்ஜி போண்டா எல்லாமே திருப்பறக்காக இந்த மாதிரி வச்சிருப்போம் இல்லைங்களா? அதில் வந்து சென்டரில் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. அப்போ தான் அந்த அச்சு வந்து அப்படியே விழுகும். பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி மீதி இருக்க எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். அப்படியே நம்ம பொரிக்கிறத விட இந்த மாதிரி ஏதாச்சும் அச்சு இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு இல்லைங்களா? இப்போ எல்லாமே இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா வெளியில் வந்து கலர் மாறிடும், உள்ளே வந்து சுத்தமாக வேகாமல் இருக்குங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறம் 2-3 கூட பெரிய கடாயாக இருந்துச்சு அப்படின்னா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி லைட்டாக இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றாமல் ஃபஸ்ட்டே வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கு இல்லைங்களா, சூடாகவே உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே உள்ளே சேர்த்துட்டோம் அப்படின்னா சர்க்கரை பாகு நல்லா உறிஞ்சி டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே வந்து ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு போடும்போது மட்டும் ஒன்று போட்டு செக் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னா 2 கூட போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து இதை விட கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்துச்சு அப்படின்னா 3-4 கூட ஒரே ஸ்டோக்கில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம வந்து அந்த சர்க்கரை பாகோட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கும்போது எல்லாமே உள்ளே சேர்க்கும்போது ரொம்ப ஜூஸியாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மீதி இருக்க எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பொரிச்சு உள்ளே சேர்க்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சர்க்கரை பாகு மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், எல்லாமே பொரிச்சு எடுத்து சர்க்கரை பாகோட சூடாகவே உள்ளே சேர்த்துட்டேன் இல்லைங்களா. இது வந்து உடனே நம்ம சாப்பிடாம கரெக்டாக 1 மணி நேரம் இல்லாட்டி 1.5 மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கரெக்டாக 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம்.
இப்போ கரெக்டாக 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து இன்னுமே நல்லா டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பிஸ்தா, பாதாம் இந்த மாதிரி எது இருந்தாலும் சரிங்க, லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகுலேயே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், ஸ்பூனில் கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக அரை கப் கோதுமை மாவு, 1 கப் சர்க்கரை பால் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணி. ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு அதில் 1 கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை துருவி உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. இது வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு இல்லைங்களா. இப்போ இது கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நம்ம நாட்டு சர்க்கரை 1 கப் எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் அரை கப் கொஞ்சம் குறைவாக வந்து தயிர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாமே ஒரே கப்பில் அளந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டியை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதாவது சமையல்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஆப்ப சோடா, அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாமே கலந்து வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை வந்து 1 கப் எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ 2 கப் அளவு கோதுமை மாவு உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் இது சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதோட பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா தோசை மாவெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கும். அதை விட கொஞ்சம் கெட்டியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே உள்ளே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் கூட அந்த கட்டி சேராத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி பதத்துல இருக்கக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டான பதம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கூட நீங்கள் அந்த சர்க்கரை தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு ஒரு பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்தி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் வாட்டர் பாட்டிலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் முக்கால்வாசி அளவுக்கு விட்டுட்டு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஆல்ரெடி மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஒரு குழிக்கரண்டி யூஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த வாட்டர் பாட்டில் உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவோட பதம் பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் ரொம்ப கரெக்டாக நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு நெக்ஸ்ட் மீதி இருக்குது இல்லைங்களா, அது இதே மாதிரியே அந்த வாட்டர் பாட்டில் உள்ளே சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக உள்ளே சேர்த்தியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கடாய் வச்சு இப்போ வந்து அந்த குட்டி குட்டியாக ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக வேணும் அப்படிங்கிறவங்க அந்த நூல் எதுவும் கட்ட தேவையில்லைங்க. இந்த மாதிரி குழிக்கரண்டியோ இல்லை தோசை திருப்பி இந்த மாதிரியெல்லாம் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி சென்டரில் வச்சு விட்டுறலாங்க. வச்சு விட்டதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க.
இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படிங்கிறவங்க அந்த கரண்டியை வந்து லைட்டாக அந்த கரண்டி மேலே கூட ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ அந்த கரண்டியில் வந்து மாவு அதிகமாக ஒட்டாமல் வரும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க சின்ன சின்னதாக நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் பெருசாக வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா மாவு அழகாக வெளியில் வந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஒரே கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். நீங்கள் வந்து கட்டி வெல்லம் சேர்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக இல்லாமல் இருக்குங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால எனக்கு கலர் இந்த கலரில் வந்திருக்கு. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.